Hi friends, welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆவக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற மிளகா பொடி, உப்பு அதெல்லாம் போட்டு தான் பண்ண போகிறேன். இதில் ஒரு ஒரு மெத்தடும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது இந்த மாதிரி ப்ராசஸில் போட்டால் உங்களுக்கு வந்து நாள் பட இருக்குங்க ஊறுகாய். பார்க்கலாம் வீடியோவில். இப்போ இந்த மாங்காவெல்லாம் நல்லா கட் பண்ணியாச்சுங்க. நாங்கள் வீட்டிலேயே கட் பண்ணிட்டோம் அந்த மாங்காவை. நீங்கள் கடையில் கட் பண்ணினாலும் சரி, இல்லை வீட்டில் கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த மாங்காய் நல்லா நல்லா பரத்தி போட்டு ஓவர் நைட் அப்படியே ஃபேன் காற்றுல அப்படியே நல்லா காயட்டும் இந்த மாங்காய். அப்போ தான் மறுநாள் பார்த்திங்கன்னா அதை சுண்டி போகும். கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி சுண்டி போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அளந்துண்டு எவ்வளோ மிளகா பொடி, எவ்வளோ உப்பு வேணும், கடுகு பொடி எவ்வளோ வேணும்னு பார்க்கலாம். இப்போ ஓவர் நைட் நான் காஞ்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஓவர் நைட் இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தோம் இல்லையா, இது நல்லா ட்ரை ஆகிடுது. நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சைஸ்லாம் சின்னதாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து அளந்துண்டு அதுக்கேற்றா போல் மிளகா பொடி உப்பெல்லாம் போடணும். நான் ஃபஸ்ட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு 200 ml ஒரு கிளாஸ் எடுத்துட்டுருக்கேன். அதில் நான் வந்து இதை அளந்து காட்டுறேன். 6 டம்ளர் இருக்குது. இந்த கிளாஸால் அளந்து பார்த்தா 6 டம்ளர் இருக்குது. நான் இப்போ எப்படி மிளகா பொடி உப்பெல்லாம் போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ மாங்காய் அளந்தது 6 டம்ளர் இருந்ததுங்க. அதுக்கு நான் இப்போ அதால் ஒரு டம்ளர் உப்பு எடுத்துகிட்டுருக்கேன், கல் உப்பு. 100 கிராம் கடுகு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வெயிலில் நல்லா காய வைக்கிறேன். இப்போ நான் உப்பை வந்து வெயிலில் வச்சேங்க, கடுகும் வெயிலில் வச்சேன். ரெண்டுத்தையும் வெயிலில் வச்சுட்டு நான் இந்த மாதிரி மிக்சியில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வெயில் இல்லை, அது உப்பெல்லாம் காய வைக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா நீங்கள் வந்து பொடி உப்பே யூஸ் பண்ணிக்கலாம். கடுகும் ரெடிமேடாக கடையில் கிடைக்கிறது கடுகு பொடி, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ எனக்கு வந்து வசதி இருந்ததுனால நான் வந்து வெயிலில் காய வச்சு இது மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டம்ளரால் தான் நம்ம வந்து மாங்காய் அளந்து எடுத்துட்டோம். அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் மிளகா பொடி எடுத்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு டம்ளர், 3/4 டம்ளர் உப்பு, கடுகு பவுடர். இப்போ இந்த 3/4 டம்ளர் கடுகு பொடி, 3/4 டம்ளர் பொடி உப்பு, ஒரு டம்ளர் ரெட் சில்லி பவுடர் போட்டுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம அளந்து எடுத்துட்ட மாங்காய் வந்து 6 டம்ளர் மாங்காய் எடுத்துட்டோம் இல்லையா, அந்த போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நீல டப்பாவே போட்டுக்கோங்க, அப்போ தான் கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வச்ச மிளகா பொடி, கடுகு பொடி, உப்பு எல்லாத்தையும் இதில் போடுறேன்.
கொஞ்சம் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் மாதிரி ஒரு 200 ml நம்ம அளந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதில் ஒரு டம்ளர் நல்லெண்ணெய். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மிளகா பொடி, எண்ணெய், கடுகு பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. நல்லா அடியோடு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நாள் இப்படியே இருக்கட்டும். இது 2 நாளுக்கு அப்புறம் அந்த எண்ணெயில் நல்லா ஊறி அது எண்ணெய் நல்லா மேலே வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். சப்போஸ் எண்ணெய் வேணும் இன்னும் வேணும்னு சொன்னால் அந்த எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் 2 நாள் கழித்து காட்டுறேன்.
இப்போ நான் 2 நாள் கழித்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்திருக்கு, நல்லா ஊறி இருக்குங்க. ஆவக்காய் ஊறுகாய் ரெடி. இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டாங்க, வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். ஒரு வருஷத்தை ஆனாலும் கெட்டு போகாது இந்த ஆவக்காய் ஊறுகாய். இதே மெத்தடில் நான் எப்படி பண்ணியிருக்கேனோ, ஒரு ஒரு ஸ்டெப்பும் சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி போட்டிங்கன்னா இந்த ஆவக்காய் ஊறுகாய் நாள் பட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.